ஜெய் தமிழ் சஹான்ஜி பேசுகிறேன். Jokes spot.
அண்ணே, நான் நடித்து கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டேனே, மக்களுக்கு ஏதாவது செய்யலாம்னு ஆசைப்பட்றேனே, என்னென்ன செய்யலாம்?
கட்சி ஆரம்பி, கொள்கைகளை சொல்கிறேன்னு சொல்லி குழப்பு மக்களை, மாநாடு நடத்து, மேடையில் மனப்பாடம் செஞ்சு பேசு.
என்ன சொல்கிறியா?
யார்ட்டையும் கூட்டணி வைக்காத, ஊழல் செய்கிற கட்சியோட மறைமுகமாக கூட்டணி வச்சுக்க, அவங்க தேர்தலில் நிற்கிறதுக்கு செலவு பண்ணுவாங்க, மக்களை மறைமுகமாக ஏமாற்று, இளைஞர்களை ஏமாற்று. ம்
என்ன என்ன தப்பு தப்பாக சொல்கிறீங்க?
இப்போ புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான், அவன் செய்கிறதெல்லாம் தப்பு தப்பாக தான் இருக்குது. மேடையில் மனப்பாடம் பண்ணி பேசுகிறான், மக்களை போய் சந்திக்கிறான்னா அங்கேயும் நடிக்கிறான், சினிமாவில் தான் நடிக்கிறான்னு பார்த்தா அங்கேயும் நடிக்கிறான்.
என்ன சொல்கிறீங்க?
அப்படி தான்டா பொழப்பு இருக்குது. இப்போ நாட்டோட நிலைமை என்ன தெரியுமா? ஆட்சியில் இருக்கவெல்லாம் நடிக்கிறான், ஆட்சி செய்கிறவெல்லாம் நடிக்கிறான், நடிக்க நடிச்சிட்டு இருக்கவெல்லாம் ஆட்சி, ஆட்சியில் இருக்கிறவெல்லாம் நடிக்கிறான், நடிச்சிட்டு இருக்கவெல்லாம் ஆட்சி செய்ய ஆசைப்படுறான். இதாண்டா இந்த நாட்டோட இளமை. ஸ்பிரிச்சுவல் டாக் ஸ்பாட், ஆத்மாவின் யாத்திரை. ஆத்மாவின் யாத்திரையா? ம், ஆத்மாவின் பயணம். மனிதன் ஆத்மாவை நோக்கி பயணிப்பதற்கு பதிலாக அதன் எதிர் திசையிலேயே பயணித்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு எப்பொழுது ஆத்மாவின் யாத்திரை ஏற்படும்? பல மனிதர்களுக்கு ஆத்மா இருப்பதே அவனுக்கு தெரிவதில்லை, அதை மறந்துவிட்டான். மனிதன் மகா நோய்க்கு ஆளாகிவிட்டான். அவனுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க வேண்டியுள்ளது. நீ பயணிக்க வேண்டிய திசை வெளிப்புறமுள்ள, உள்புறமாக கொஞ்சம் பயணி, உன்னை புரிந்து கொள். உன்னை புரிந்து கொள்வதற்கான தடைகளை பற்றி நான் இப்பொழுது பேசுகிறேன். உள்முக பயணத்தின் தடைகள் எதுவென்றால் keywords, key things, key pictures.
சில வார்த்தைகள் சொன்னால் அதீத வார்த்தைகள் எழும், அதீத எண்ணங்களை எழுப்பிவிடும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். சில பொருட்களை பார்த்தால் அதுவும் அதீதமான எண்ணங்களை தூண்டிவிடும். அதனையும் அப்புறப்படுத்த வேண்டும். கீ பிக்சர்ஸ், சில படங்களை பார்த்தால் அதீதமான எண்ணங்களை தந்து அந்த மனிதனை தொந்தரவு உள்ளாக்கிவிடும். இதனால்தான் மனிதன் குடும்ப வாழ்க்கையை விட்டு தனிமையை நாடுகின்றான், துறவரம் என்ற பெயரில். அங்கேயும் அவன் மனதோடு தான் செல்கின்றான், எண்ணங்களோடு தான் செல்கின்றான். அங்கே யார் பெரிதென்று அடித்து கொள்கின்றான். ஆத்மாவின் உள்முக பயணத்திற்கு இந்த keywords, key things, key pictures தடையாக இருப்பதை எப்படி சரி செய்வது? ட்ரொமண்டஸ் காட்னஸ் பவர் மனிதனுக்கு விழிப்புணர்வை தந்துள்ளது. அந்த விழிப்புணர்வை அதிகப்படுத்த வேண்டும். அதுதான் இந்த keywords, key things, key pictures அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கிவிடும். அதீத எண்ணங்களை கண்டு பயந்து எல்லா மதங்களும் நிறைய கட்டுப்பாடுகளை விதித்து தனி மனிதனை ஒரு சிறைக்குள் அடைத்துவிட்டன. அவனுக்குள் மிகப்பெரிய குற்ற உணர்வை ஏற்படுத்திவிட்டன. பெண்ணை பார்க்கக்கூடாது என்று அந்த பெண்களுக்கு உடல் முழுவதும் ஆடைகளை வழங்கியது ஒரு மதம். பெண்ணை பார்க்கவே வேண்டாம் என்று காட்டிற்கு ஓடிச் சென்று ஆசிரமங்களில் ஒதுங்கியது ஒதுக்கியது ஒரு மதம். எல்லாம் தப்பித்தலே. தப்பிக்காமல் keywords, key things, key பிக்சர்ஸை எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரே ஆயுதம் அவேர்னஸ், விழிப்புணர்வு, அதீத விழிப்புணர்வு, ட்ரமண்டஸ் அவேர்னஸ்.